சொன்னீங்களே செஞ்சீங்களா? இந்த வாரம் திருவையாறு தொகுதி திமுக எம்எல்ஏ துரை சந்திரசேகர். ஒவ்வொரு வாரமும் நமது அரசியல் டைம்ஸ் இதழில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் தேர்தல் நேரத்தில் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினார்களா இல்லையா என்பதனை நமது அரசியல் டைம்ஸ் செய்தி குழுவினர் தொகுதியை முழுவதுமாக சல்லடை போட்டு அலசி ஆராய்ந்து விரிவான தகவல்களோடு எழுதி வருகிறோம். அதன்படி இந்த வாரம் திருவையாறு சட்டமன்ற தொகுதியை பார்க்க இருக்கிறோம். காவிரி தாயின் கொடையால் பார்க்கும் இடமெல்லாம் இயற்கை எழில் கொஞ்சம் விதமாக பசுமை போர்த்திய புல்வெளிகள் என பச்சை பசலென காட்சியளிக்குது. புஞ்சையும் நஞ்சையும் கொஞ்சம் விளையாடும் தஞ்சை தரணியின் தலைமகள் திருவையாறு என்கிற சொல்லாடலும் இப்பகுதிக்கு உண்டு. ஆன்மீக ஸ்தலங்கள் நிறைந்த பகுதியும் கூட. வரலாற்று சிறப்புமிக்க பகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர் துரை சந்திரசேகர். இவருக்கு பெரியதாக அறிமுகம் தேவை இருக்காது. காரணம் அவரது கடந்த கால வரலாறு அப்படி. அவரை பற்றி சின்னதா ஒரு பிளாஷ்பேக் பார்ப்போம் வாங்க. 1989ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் தமிழக முன்னேற்ற கழகம் என்ற பெயரில் கட்சி ஆரம்பித்து இந்த தொகுதியில் போட்டியிட்ட போது திமுக சார்பில் யாரை நிறுத்தலாம் என கட்சி தலைமை கடுமையாக பரிசீலனை செய்து துரை சந்திரசேகரை களத்தில் இறக்கியது. நடிகர் திலகத்தை எதிர்த்து நின்று வெற்றி பெறுவது என்பது சாத்தியமே இல்லை என்றுதான் அப்போது பலரும் நினைத்தார்கள். கட்சி தலைமை கூட அப்படிதான் கருதியது. காரணம், அப்போது துரை சந்திரசேகர் தொகுதி மக்களுக்கு பெரிய அளவில் அறிமுகமில்லாத இளைஞர். ஆனால் அந்த தேர்தலில் துரை சந்திரசேகர் வெற்றி பெற்று தமிழக அளவில் கவனம் பெற்றார். 10,643 வாக்குகள் வித்தியாசத்தில் நடிகர் திலகத்தையே தோற்கடித்தவர் என்கிற கூடுதல் இமேஜ் அறிவாலய வட்டாரத்தில் இன்று வரையிலும் இவருக்கு இருக்கு. திமுக சார்பில் 7 முறை போட்டியிட்டு 5 முறை எம்எல்ஏவாக வென்றவர் தான் துரை சந்திரசேகர். மாவட்ட செயலாளராகவும் கால் நூற்றாண்டு கால எம்எல்ஏவாகவும் இருக்கும் இவர் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் சீட்டை எதிர்பார்க்கிறாரு. டெல்டா மாவட்டத்தில் இவர் தான் மிகவும் சீனியர் என்பது இவருடைய பிளஸ். இவர் கடந்த தேர்தலில் தொகுதி மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றினாரா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ள நமது அரசியல் டைம்ஸ் செய்தி குழுவினர் தொகுதி முழுவதும் களத்தில் இறங்கி விசாரிக்க ஆரம்பிச்சோம். தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறாரா இல்லையா என்பதை குறித்து பார்ப்போம் வாங்க. திருவையாறு பகுதியை சேர்ந்த சக்திவேல் என்பவர்கிட்ட பேசணும். கிராம பகுதிகளை உள்ளடக்கிய பெரிய தொகுதி செங்கிப்பட்டி, திருக்காட்டுப்பள்ளி, பூதலூர், திருவையாறு, கண்டியூர், திருச்சோற்றுத்துறை, வீரமாங்குடி, தோகூர், திருச்சியின் முகப்பு பகுதி வரை பெரும் கிராமங்களை கொண்ட பகுதி. 100க்கும் மேற்பட்ட கிராமங்கள் இந்த தொகுதியில் உள்ளது. தொகுதியின் அடிப்படை வசதிகளான சாலை வசதி கிராமங்கள் தோறும் பல இடங்கள்ல முக்கால்வாசியை பூர்த்தி செஞ்சிருக்காருன்னே சொல்லலாம். மாநில நெடுஞ்சாலையான செங்கிப்பட்டி டு திருக்காட்டுப்பள்ளி வரை செல்லும் சாலை வெளிநாடுகளில் போடப்பட்டுள்ள சாலைகளுக்கு இணையாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கு. பூதலூர், கண்டியூர், சாத்தனூர், பூண்டி கிறிஸ்தவ ஆலயம், நடுக்காவேரி, மைக்கேல்பட்டி, கச்சமங்கலம், கீழ திருப்பந்துருத்தி, மேல திருப்பந்துருத்தி, வளப்பக்குடி, மரூர், பெரம்பூர், விளாங்குடி உள்ளிட்ட பல கிராமங்களில் சாலை வசதிகளுக்கு எந்த குறைவும் இல்லை என அப்பகுதி மக்களே கிரீன் சிக்னல் கொடுக்கறாங்க. அதே போல குடிநீர் வசதி அனைத்து கிராமங்களுக்கும் சமமாக பங்கிட்டு செய்யப்பட்டு பல்வேறு இடங்களில் தட்டுப்பாடு இன்றி காலை மாலை என இரண்டு நேரங்களிலும் பொது குடிநீர் குழாய்கள் சீராக கொடுக்கப்பட்டு வருது. மக்கள் குடிநீருக்கு கையேந்தாத நிலை இன்றளவும் தொடருது. அதே போல மின்சார வசதி கிராமங்கள் தோறும் அனைத்து இடங்களிலும் தட்டுப்பாடு இன்றி கிடைக்குது. எந்த இடத்துல மின் தட்டுப்பாடு நிலவுதோ
அந்த இடத்துல மக்களின் தேவையை கருத்தில் கொண்டு தேவைப்படும் அளவிற்கு உயர்தர டிரான்ஸ்பார்மர் திறந்து வச்சிருக்காரு.
அதனைத் தொடர்ந்து செங்கிப்பட்டி பகுதிக்கு சென்று மக்களிடம் பேசினோம். பல கிராம மக்கள் ஒன்று கூடும் செங்கிப்பட்டி பகுதியில் பேருந்து நிழற்குடை அமைத்து தர வேண்டும் என்பது இம்மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை. இதனை எம்எல்ஏவிடம் கோரிக்கையாக வைத்த உடனேயே அதனை பரிசீலித்த அவர் கலைஞர் நூற்றாண்டு முன்னிட்டு உயர்தர உயர்மட்ட பேருந்து நிழற்குடையை 1 கோடி ரூபாய் அளவில் அமைத்து கொடுத்திருக்காரு. ஒருபுறம் பயணிகளுக்கு பயனுள்ளதாகவும் இருக்குது. மறுபுறம் சிறு குறு விவசாயிகளின் நிலத்தில் விளைவிக்கும் விளைபொருட்களை காலை மாலை இரு வேளைகளும் தரைக்கடை அமைத்து வியாபாரம் செய்தும் வராங்க. கடும் வெயிலில் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க.
அதனைத் தொடர்ந்து பூதலூர் பகுதியில் உயர்மட்ட பேருந்து நிழற்குடை ரூபாய் 66 லட்சம் செலவில் அமைத்து கொடுத்திருக்காரு. விவசாயிகளின் கோரிக்கைகளை ஏற்று பொதுப்பணித்துறை மூலமாக பல்வேறு நீர்நிலை வாய்க்கால்களை ஒழுங்குபடுத்தி விவசாயம் செய்வதற்கு ஏற்ப முறைப்படுத்தியும் கொடுத்திருக்காரு. அதே போல் விவசாய பிரச்சனைகளுக்கு விவசாய கடன் கேட்டு வரும் விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வராரு. இத்தொகுதியில குறவர் இன மக்கள் கணிசமான அளவில் வசிக்கின்றனர். அவர்களுக்கு உதவிக்கரம் கோர முதலமைச்சரின் உதவிக்கிணங்க தனி வீடுகள் அமைத்து கொடுத்ததோடு அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை இன்றளவும் செய்து வருகிறார். இதனால் அவர்களது வாழ்வாதாரமும் மேம்பட்டுள்ளதோடு நிறைய படித்த மாணவ மாணவிகளையும் உருவாக்கியிருக்கிறார். கடந்த மாதம் முதலமைச்சர் நலத்திட்ட உதவிகள் வழங்க தஞ்சை வந்தபோது அவரிடம் சில கோரிக்கைகளை மாவட்ட செயலாளர் துரை சந்திரசேகர் வைத்தார். அதில் தென்பெரம்பூரில் ரூபாய் 43 கோடியில் புதிய பாலம் அமைக்க நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதே போல உய்யகொண்டான் ஏரியில் மதகுகள் சீரமைப்பதற்காக ரூபாய் 15 கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. ஒரத்தநாடு டு வெட்டிக்காடு கல்லணை கால்வாய் அருகே உள்ள சாலையை இருவழி சாலையாக அமைப்பதற்கு ரூபாய் 48 கோடி நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. புதிய மின்மாற்றிகள், உரக்கிடங்குகள், நெல் கொள்முதல் நிலையங்கள் என பல திட்டங்களை இன்று அடுக்கிக் கொண்டே சென்றார்கள். தொகுதியில 5 முறை எம்எல்ஏவாக துரை சந்திரசேகர் இருப்பதால் அனைத்து தரப்பு மக்களையும் நன்கு அறிந்தவர். எந்த தெருவில் யார் குடியிருக்கிறார் என உட்கார்ந்த இடத்திலே பொதுமக்களின் பெயர் சொல்லும் அளவிற்கு மக்களை தெரிந்து வைத்திருக்கக்கூடியவர். எளியவர் முதல் பெரியவர்கள் வரை யாராக இருந்தாலும் சரி, அனைத்து மக்களின் நல்லது கெட்டது என அனைத்திலும் ஆஜராக கூடியவர். கட்சி தொண்டராக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியினராக இருந்தாலும் சரி, அனைவரையும் சமமாக அனுசரித்து செல்லக்கூடியவர் என்பதுதான் இவரது கூடுதல் பலம். மீண்டும் சீட்டு கிடைத்தால் கண்டிப்பாக வெற்றி வாகை சூடுவார் என்கிறார்கள் அப்பகுதி மக்கள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய அரசியல் டைம்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.